யாழில் மனிதாபிமானமற்ற முறையில் இளைஞர் ஒருவர் துப்பாக்கி முனையில் காவல்துறையினரால் அழைத்து செல்லப்பட்ட சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், மருதங்கேணி காவல் நிலையத்திற்கு உட்பட்ட பகுதியில் வசிக்கும் உள்ளூராட்சி வேட்பாளர்களுக்கான சந்திப்பொன்றினை காவல்துறையினர் ஏற்பாடு செய்துள்ளனர். குறித்த சந்திப்புக்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயற்பாட்டாளரான ஜெகதீஸ்வரன் சற்குணாதேவி செல்லவில்லை. அதனையடுத்து அவரது வீட்டுக்கு துப்பாக்கிகளுடன் சென்ற காவல்துறையினர் சந்திப்புக்கு அழைப்பு விடுத்தும் ஏன் வரவில்லை என கேட்டுள்ளனர். அதற்கு அவர், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் பருத்தித்துறை பிரதேச சபைக்கு தாக்கல் செய்யப்பட்ட வேட்புமனு நிராகரிக்கப்பட்டமையால் தான் தற்போது வேட்பாளர் இல்லை எனும் காரணத்தால் சந்திப்புக்கு வரவில்லை என காவல்துறையினருக்கு பதிலளித்துள்ளார். காவல்துறையினர் அழைத்தால் காவல் நிலையம் வர வேண்டும் என அவரை அச்சுறுத்தி தாக்கப்பட்டுள்ளார். அதனை அவதானித்த சற்குணாதேவியின் மகன் அம்மாவை அச்சுறுத்தும் வகையில் நடந்து கொள்ள வேண்டாம் என காவல்துறையினரிடம் கோரிய போது காவல்துறையினர் மகனுடன் முரண்பட்டுள்ளனர். பின்னர் மேலங்கி இல்லாது சாரத்துடன் குறித்த இளைஞனை கைது செய்து சாரத்தில் பிடித்து இழுத்து சென்ற போது சாரம் அமிழ்ந்ததையும் கருத்தில் எடுக்காது மனிதாபிமானமின்றி இளைஞனை காவல் நிலையம் இழுத்து சென்றுள்ளனர். மேலங்கியின்றி இளைஞனை வீதியில் சாரம் அவிழும் நிலையில் சாரத்தை பிடித்து காவல்துறையினர் இழுத்து செல்லும் புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ள நிலையில் பல தரப்பினரும் காவல்துறையினரின் செயற்பாட்டுக்கு கண்டனம் தெரிவித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.